இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நெகேமியா ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களுக்கு உடன்படிக்கையையும் கிருபையையும் காக்கிற மகத்துவமும் பயங்கரமான தேவனே, எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு செய்த ஒவ்வொரு நன்மைகளுக்காய், கிருபைகளுக்காய், இரக்கங்களுக்காய், தயவுகளுக்காய், காருண்யங்களுக்காய், பாதுகாப்புக்காய், ஆசீர்வாதத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த நாளிலும் ஆண்டவரே, நீர் கொடுத்த சுகம், பலன், ஜீவன், ஆரோக்கியத்திற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய கண்களில் கிருபையும் மனுஷருடைய தயவும் கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவங்களையும் இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. உம்முடைய உம்மை வேதனை உமக்கு வேதனை உண்டாக்கும் வழிகள் காணப்பட்டால் கர்த்தர் அதை எல்லாவற்றையும் மன்னித்து ஆண்டவரே, பாவத்தை கண்டித்து உணர்த்துகிற பரிசுத்த ஆவியானவர் நீர் கண்டித்து உணர்த்துவீராக. ஆண்டவரே, பாவ மன்னிப்பியாக மீட்புக்குள் நாங்கள் நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. உம்முடைய வேத வசனத்தின் வழியாக கர்த்தர் தம்முடைய சித்தத்தை எங்களுக்கு வெளிப்படுத்துங்கப்பா. ஆண்டவரே, உம்முடைய வசனத்தின்படியே கர்த்தாவே உம்மில் அன்பு கூறவர்களாய் ஒவ்வொரு குடும்பமும் மாறட்டும். உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்வர்களாய் மாறட்டும். இதன் நிமித்தமாய் நீர் ஆண்டவரே பண்ண உம்முடைய உடன்படிக்கையும் கிருபையும் அனுபவிக்கிற குடும்பங்களாய் மாறட்டும் இயேசு சுவாமி. ஆண்டவரே, மா நீர் எல்லாவற்றையும் செய்து ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதித்து கனப்படுத்தி மேன்மைப்படுத்தி உயர்த்துகிற தேவன், உம்முடைய கிருபையின்படி ஆசீர்வதிங்க, உம்முடைய உடன்படிக்கையின்படி ஆசீர்வதிங்க. நீர் மகத்துவமும் பயங்கரமான தேவன். ஒவ்வொரு குடும்பத்திலே கூட இருந்து வழி நடத்துங்கப்பா. உங்க திருநாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.